ஹலோ, யாருங்க?
ஹலோ, நான் ரஜினி பேசுறேன். டாக்டர் ராஜா இருக்காரா? ஹலோ ஹலோ, கொஞ்சம் ராஜா கூப்பிடுங்களா?
யார் ராதா?
உங்களுக்கு தான் பேசுங்க.
டாக்டர் ராஜா.
டாக்டர், குழந்தைக்கு ஃபிட்ஸ் வந்த மாதிரி கையும் காலும் மாறி மாறி இழுக்குது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு டாக்டர்.
ஓ ரஜினி, என் வீட்டுல ஒரு சின்ன ஃபங்க்ஷன் இருக்கு, அதை அட்டன் பண்ணிட்டு இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துடட்டுமா?
நீங்க உடனே வந்தா ரொம்ப உதவியா இருக்கும். Please doctor.
I see. Okay, நான் இப்ப வந்துடுறேன். இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் நான் இங்க இருக்கேன். ராதா, நான் அவசரமா ஒரு இடத்துக்கு போகணும்.
இப்போ வா.
ஆமா, ரொம்ப முக்கியம். நீ ராமுக்கு கேக் கட் பண்ண சொல்லு, கெஸ்ட் எல்லாம் கவனிச்சுக்க. நான் சீக்கிரம் வந்துடுறேன். I'm sorry. என்ன
பாருங்க doctor.
He seems to be very serious, doctor.
ஆ,
என்ன டாக்டர்?
இந்த மருந்தை எல்லாம் சீக்கிரம் வாங்கிட்டு வாங்க.
Yes doctor.
Thank you Missus Raja. Raja கூட இருந்திருந்தா பார்ட்டி இன்னும் நல்லா என்ஜாய் பண்ணிருக்கலாம்.
ஆமா ஆமா.
என்ன பண்றது, டாக்டர்னா வீட்டுக்கு மட்டுமா சொந்தம், ஊருக்கே சொந்தம் இல்லையா?
சர்டன்லி சர்டன்லி. வரோம்.
அப்ப வர மேடம்.
Thank you very much.
மிஸ்டர் பிரசாத்,
டாக்டர்.
பாப்பாவுக்கு பிரெயின் ஃபீவர். நாளை காலையில அவளை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணணும்.
Okay doctor. ராத்திரி ஒரு மணி ஆயிடுச்சு, நீங்க போய் ரெஸ்ட் எடுத்துங்க.
இந்த பாருங்க, மறுபடியும் அவளுக்கு ஃபிட்ஸ் வரக்கூடாது. வர்ற மாதிரி ஏதாவது சிம்டம் தெரிஞ்சிச்சுன்னா எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி, நீங்க வீட்டுக்கு டெலிஃபோன் பண்ணுங்க, நான் உடனே வந்துடுறேன்.
Thank you doctor.
சொல்றேன், பரவாயில்ல, நான் எடுத்துக்க, நீ பாப்பா பார்த்து. ரஜினி வரேன்.
ஓ சாரி டார்லிங், ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நீ இன்னும் தூங்கலையா?
சாப்பிட வாங்க.
ஓ வேணாம் டார்லிங், எனக்கு பசிக்கல, தூங்கணும் போல இருக்கு. ஆமா. ஓ
பால் சாப்பிடுங்க. ஹலோ
ஹலோ, நான் ரஜினி பேசுறேன்.
என்ன?
கொஞ்சம் டாக்டரை கூப்பிடுறீங்களா?
அவர் நல்லா தூங்குறாரு, இப்ப கூப்பிட முடியாது.
சிஸ்டர் பிளீஸ், சிஸ்டர் பிளீஸ், கொஞ்சம் கூப்பிடுங்க சிஸ்டர்.
அவருக்கு என்ன குடும்பம் குழந்தை ஒண்ணும் கிடையாதா? அவர் என்ன மிஷினா? ரெஸ்ட் வேண்டாம்? என்னமோ உரிமை இருக்குன்னு நினைச்ச நேரத்தெல்லாம் கூப்பிடுறீங்களே. நான் ஒரு டீ உயிரோட தான் இருக்கேன்.
என்ன ராதா, டெலிபோனா?
ஏதோ ராங் நம்பர்.
பாப்பா போயிட்டியாப்பா, எங்களை விட்டுட்டு போயிட்டியா பாப்பா? என்னங்க பாருங்க, பாப்பா நம்மள விட்டுட்டு போயிட்டா. என்னங்க பாப்பா, அம்மா, பாப்பா, அம்மா.
டாக்டர், நீங்க போய் அரை மணி நேரத்துக்கெல்லாம் குழந்தைக்கு மறுபடியும் ஃபிட்ஸ் வந்துடுச்சு.
நான் தான் டெலிபோன் பண்ண சொன்னேனே.
போன் பண்ண டாக்டர், உங்க வைஃப் பேசினாங்க. நீங்க தூங்கிக்கிட்டு இருக்கீங்க, உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு போனை கட் பண்ணிட்டாங்க. மறுபடியும் ட்ரை பண்ண, லைன் எங்கேஜாவே இருந்தது.
I'm sorry Prasad.
சாரின்னு ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டீங்களே டாக்டர். ரஜினி போன் பண்ண உடனே நீங்க வந்திருந்தா என் குழந்தை பொழைச்சிருக்குமே. உங்க அஜாகிரதையால என் குழந்தைய செத்து போயிடுச்சே டாக்டர். டாக்டர், உங்களுக்கு உங்க குடும்பம் பெருசு, உங்க தூக்கம் தான் உங்களுக்கு முக்கியம். பரவாயில்ல டாக்டர், என் குழந்தை செத்து போச்சு, பரவாயில்ல. ஆனா ஒரே ஒரு ரிக்வஸ்ட், ஒரே ஒரு ரிக்வஸ்ட், உங்க சுயநலத்துக்காக இந்த மாதிரி பல குழந்தைகளை கொன்னுடாதீங்க டாக்டர், கொன்னுடாதீங்க.
ராதா, ராதா, நேற்று ராத்திரி ரஜினி போன் பண்ணாளா? தூங்குறாரு எழுப்ப முடியாதுன்னு நீ சொன்னியா? ஏன் பேச இருக்க? ஒண்ணுதான் கேட்க. போனை ரிசீவ் பண்ணது யாரு?
நான் தான்.
You rascal! நீ ஒரு பொண்ணா? ரஜினி தன் குழந்தைக்கு ஆபத்துன்னு போன் பண்ணிருக்கா. என்னைக்கோ உனக்கு இருந்த எரிச்சலை மனசுல வச்சுக்கிட்டு என்ன போக விடாம தடுத்துட்டியே. அதனால என்ன ஏற்பட்டுச்சு தெரியுமா? உன் பொறாமைக்காளாகி அந்த பச்சை குழந்தை பலியாயிடுச்சு. பாவம் ரஜினி, அவ உனக்கு என்ன கெடுதல் செஞ்சா? உன் வாழ்க்கையில மண்ணடி போட்டாளா? இல்ல அந்த பச்சை சிசு உனக்கு என்ன பாவம் பண்ணிச்சு? பெத்தவங்க வயிறு பத்தி எரியுதுடி. ஏன் இப்படி பாக்குற? அந்த குழந்தை இறந்ததுக்கு காரணம் நீதான். வாழ வேண்டிய குழந்தைய உன் பொறாமையினால சாகடிச்சிட்டியே. ஐயோ ஐயோ ஐயோ, ராத்திரி நான் இங்க போயிருந்தேன், நான் இந்நேரம் அந்த குழந்தை உயிரோட இருந்திருக்குமே. ஒரு நாள் அந்த குடும்பத்துக்கே நான் யமனாயிட்டனே. அந்த குழந்தை உயிரோட இருந்தா எனக்கு உயிர் கொடுத்த டாக்டர், எனக்கு உயிர் கொடுத்த டாக்டர்னு வாழ்நாள் முழுவதும் சொல்லிக்கிட்டே இருக்குமே. உயிரை கொடுக்க வேண்டிய டாக்டர் உயிரை பறிச்சுட்டாலே நாளைக்கு எல்லாரும் என் மூஞ்சில காரி துப்புவாங்களே. ஐயோ, இத்தனைக்கு காரணம் உன்னுடைய சுயநலம், உன்னுடைய திமிர். பொண்டாட்டினால சுகம் கிடைக்கிறது பெருசு இல்லை, புகழ் கிடைக்கிறதா பெருசு. உலகத்திலேயே இந்த டாக்டர் தொழில் ஒண்ணுதான் புண்ணியமும் புகழும் சேர்ந்து கிடைக்கும். இனிமே நீ இந்த வீட்டுல இருந்தீன்னா எனக்கு புகழும் கிடைக்க போறதில்லை, புண்ணியமும் கிடைக்க போறதில்லை. இனிமே நீ இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு லாயக்கு இல்லை. என் மனைவின்னு சொல்றதுக்கு உனக்கு யோகிதை இல்லை. போதையில்லை. இனிமே நீ இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு லாயக்கு இல்லை. என் மனைவின்னு சொல்றதுக்கு உனக்கு யோகிதை இல்லை. போதையில்லை.
நான் போறேன்.
எங்க?
எங்கேயோ. இந்த வீட்டுல இருக்க லாய்க்கு இல்லாதவளுக்கு, உங்க மனைவியா இருக்க யோகியதை இல்லாதவளுக்கு இங்க என்ன வேலை?
ஓஹோ, அப்படி நீயே முடிவு பண்ணிட்டிய?
அந்த முடிவை உங்க மனசை சொல்லிடுச்சே.
ஆமா சொன்ன. என்னப்பா ரெண்டு வார்த்தை கோபத்துல சொன்னா எல்லாத்தையும் உதறிட்டு போயிடுவியா?
உங்களுக்கு நல்லா தெரியும், என்னால பேச்சு தாங்க முடியாது. பேச்சு மட்டும் இல்ல, இன்னைக்கு கை நீட்டி அடிச்சுட்டீங்க.
உன்னால ஒரு குழந்தைய செத்து போச்சு, அதை பத்தி நீ கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணியா?
நான் என்ன தெரிஞ்சா செஞ்சேன்? இந்த மாதிரி குழந்தைக்கு உடம்பு சரியில்லை போன் வரேன்னு என்கிட்ட சொன்னீங்களா?
டாக்டர் வீட்டுக்கு போன் வந்தா விளையாடுறவங்க போன் பண்ணுவாங்க.
விளையாடவ தானே போன் பண்ண.
ஆரஞ்சு பல்ல உடச்சு விடுவாங்க.
அவ உங்களுக்கு போன் பண்றது என்ன புதுசா? என் குழந்தை பர்த்டே அன்னைக்கு அவன் கேக் வெட்டுறது கூட பார்க்க விடாம உங்களை கொண்டு போயிட்டாளே, அப்புறம் என்ன?
You and your bloody suspicion. உன் சந்தேக வெறியினால் அவளுடைய குழந்தையை கொன்னுட்டிய போதாது.
கொண்டுட்டேன் கொண்டுட்டேன் ஏன் திரும்ப திரும்ப சொல்றீங்க? நானும் ஒரு குழந்தை பெத்தவதான், தாய் பாசம் என்னன்னு எனக்கும் தெரியும். அவ குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு விவரமா சொல்லியிருந்தா அந்த குழந்தையை காப்பாத்த ஓடுங்கன்னு நானும் உங்க கூட வந்திருப்பேன். அதை விட்டுட்டு டாக்டர் கூப்பிடுங்க டாக்டர் கூப்பிடுங்கன்னா டாக்டர் யாருக்கு? குழந்தைக்கா இல்ல அவளுக்கா?
You rascal. மறுபடி மறுபடியும் இன்சல்ட்டிங்கா பேசுறேன்.
அடிங்க. அவளுக்கு அவ புள்ள பெருசுன்னா எனக்கு என் புருஷன் தான் பெருசு. ஒண்ணுமே சாப்பிடாம சோர்ந்து போய் படுத்திருந்தீங்க. உங்களுக்கு ரெஸ்ட் வேணும்னு நினைச்ச தப்பா? உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிட்டா உங்களை யார் கவனிக்கிறது? உங்க பொண்டாட்டி கவனிப்பாளா இல்ல பேஷன்ஸ் கவனிப்பாங்களா? இதெல்லாம் யோசிக்காம வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டீங்க. இனிமே நான் இந்த வீட்டுல இருந்தா எனக்கு சொரணை இல்ல, சுயமரியாதையும் இல்ல.
அவ்வளவு சுயமரியாதை இருந்தா போ. எவ்வளவு நாள் உன் சுயமரியாதை உன்னை காப்பாத்துதுன்னு பாக்குறேன்.
பொட்டியில பணம் இல்லைனாலும் கையில வலு இருக்கு, மனசுல தெம்பு இருக்கு. மதிப்போட வாழ முடியாட்டியும் மானத்தோட வாழ முடியும்.
இந்த பேசெல்லாம் நாலு நாளைக்கு தானே, மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள தானே.
திரும்பி வருவேன்னு கனவுலையும் எதிர்பார்க்காதீங்க. வாடா ராமு,
நில்லுங்க. வீட்டை விட்டு போறவளுக்கு குழந்தை இருக்கா?
தாய் கூட தான் குழந்தை இருக்கணும்.
நீ தான் திமிரு பிடிச்சு வெளியே போறேன்னா என் மகன் உன் கூட நடுத்தரவுக்கு வந்து பிச்சை எடுக்கணும்னு விதி கிடையாது.
நீங்க வேண்டிக்கிட்டாலும் அந்த நிலைமை எங்களுக்கு வராது. ராமு என் கூட தான் இருப்பான்.
ராமு அப்பா இருக்கலாம்.
அவனை உங்களால வளர்க்க முடியாது. தாயில்லா பிள்ளை தான் தோன்றி ஆயிடுவாங்கிற உண்மையை மறந்துடாதீங்க.
கண்டிக்கிறதுக்கு தகப்ப இல்லைன்னா குழந்தை கண்மூடித்தனமா நடப்பாங்கிறது நீ மறந்துடாதே. மறுபடி நீ இவனை சந்திக்கும் போது இவனாயம் புள்ளேன்னு மூக்கு மேல வரல வைக்கும்படியா ஓஹோ நீ இவனை வளர்த்து என்ன ராஜா
சரி, உங்ககிட்டயே வச்சுக்கோங்க. போறவளுக்கு சொத்துல பங்கு இல்லைனாலும் ரத்தத்துல உரிமை இருக்குன்னு நினைச்சேன். அது கூட இல்லாம பண்ணிட்டீங்க. பரவாயில்ல, கையில இருக்கிற குழந்தைய தானே உங்களால பிரிக்க முடிஞ்சது. ஆனா என் வயித்துல ஒண்ணு வளருத, அதை உங்களால பிரிக்கவே முடியாது. நான் போறேன்.
போறியா? போ. உன்னை சாவி கொத்த விட்டு போனேன், இப்ப என்னையே தூக்கி எறிஞ்சிட்டு போறியா? என் அன்பேதான் உங்க அம்மா மேல கொத்தண்டாராமோ? நீ இல்லைன்னா என்னால வாழ முடியாதுன்னு சொன்னேன். அது அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு ரொம்ப கொழுப்பு திமிரு உனக்கு. அம்மா தாயே போகாதேன்னு கார்ல விழுந்து கெஞ்சி வேணும் நினைச்சா போல இருக்கு. போனா போட்டுட்டா. உங்க அம்மா இல்லைன்னா என்ன, நாம ரெண்டு பேரும் ஜாலியா இருக்கலாம். நாம.